ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? இன்றைக்கி சண்டே என்னென்ன ஸ்பெஷல்னு சொல்லுங்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா எதுவுமே செய்யலைங்க, நான்வெஜ் எதுவுமே. பாப்பா வந்து ஊருக்கு போயிட்டாங்க ரெண்டு பேருமே. அவங்க இருந்தால் தான் ஏதாவது செஞ்சு தர சொல்லி கேட்பாங்க, அதனால் எடுப்போங்க. அதனால் ஒன்றும் எடுக்கலைங்க. அப்புறம் வீட்டில் வேறு விரதங்க முருகருக்கு, அதனால் எடுக்கலைங்க. பாப்பா இருந்தாங்கன்னா கேட்பாங்க, சரி அவங்களுக்கொசரம் செஞ்சு கொடுப்போங்க. அதனால் எடுக்கலைங்க எதுவுமே. இப்போ நீ பாப்பா இருந்தானா ஏதோ பேசிகிட்டு இருந்திருப்பா. எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது. பாப்பா இல்லாதனால கொஞ்சம் போர் அடிக்குது எனக்குமே. அவள் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்கிறா. அவளுக்கு ஃப்ரெண்டெல்லாம் இருக்கிறாங்க, அதனால் அவள் என்ஜாய் பண்ணிகிட்ருக்கிறா. ஆனால் நம்மளுக்கு அப்படி இல்லைங்க, எந்த ஃப்ரெண்டும் இல்லைங்க பக்கத்தால். அவள் இருந்தால் தான் எல்லாம் வருவாங்க, இல்லைன்னா ஒருத்தர் வரமாட்டாங்க. இப்படி போயிட்டுருக்குது. நாளைக்கு வேலை இருக்குமா இல்லையான்னு தெரியலைங்க இன்னுமே. ஆனால் நாளைக்கு நம்ம கீரை எடுக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறோம். அதுக்கு முன்னால் வண்டி வந்து ரெடி பண்ணலான்ட்டு ஒர்க் ஷாப் கொண்டு போனேங்க. அப்புறம் அவர் நாளைக்கு ரெடி பண்ணி தரேன், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குதுன்னு சொல்லிட்டார். அதனால் நாளைக்கு தான் வண்டி கொண்டு போய் ஒர்க் ஷாப் விடணும். விட்டுட்டு சாயந்தரமாக கீரை எடுத்துக்கலாங்க. அப்புறம் மைலேஜ் கிடச்சுன்னா நம்மளுக்கு கொஞ்சம் லாபம் இருக்குது, இல்லைன்னா லாபம் இருக்காது. கீரை விற்கிறக்கே நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாத போயிடும். லாபம் இருந்தால் தான் கொஞ்சம் நம்மளுக்கு ஒரு ஆர்வமாக இருக்குது. அப்புறம் நிறையா பேர் பேரம் பேசுவாங்கன்னு சொல்லியிருந்தேங்க. ஒரு சில பேர் பேசுவாங்க, ஒரு சில பேர் வாங்கிக்குவாங்க. அது எப்பவுமே நம்ம பத்து ரூபாய்க்கு கொடுத்தாலும் குறைச்சி கேட்பாங்க, ரெண்டு புடி பாஞ்சு ரூபாய்க்கு கேட்பாங்க. அவங்க என்ன விலைக்கு விற்றாலுமே குறைச்சி கேட்பாங்க ஒரு சில பேர். எல்லாத்தையும் நான் சொல்ல வரல, ஒரு சில பேர்த்த தான் நான் சொல்கிறேன். அதனால் நம்ம ஏதாவது ஒரு தொழில் செய்யணும், சும்மா இருக்கக்கூடாது. தண்ணிக்கேன் நான் வந்து காலையில் சாயந்தரம் போட்டாவே எனக்கு சரியாக இருக்குங்க. நான் அது என்னங்க எட்டு கேனும் பத்து கேனு கொண்டு போனால் அப்படியே ஒவ்வொருத்துக்கா ரெண்டு ரெண்டு கேனு மூணு கேனு போட்டு போயிடுவேன். அது எனக்கு ஈஸி தாங்க. அதனால் தண்ணி கேனு காலையில் சாயந்தரம் போட்டுக்க. அப்புறம் இடையில ஏதோ ஒரு தொழில் செய்யணும், ஒன்றையவே ஒன்று நம்பிகிட்டு இருக்கக்கூடாது. அதே நம்ம செஞ்சால் தான் நம்மளுக்கு ஏதாவது கட்டுப்படி ஆகுங்க. அதனால் நாளைக்கு நான் கீரையை எடுக்கலான்ட்டு இருக்கிற முடிவு எடுத்திருக்கிறேன். வேலைக்கு போகலான்னு பார்த்தா அவங்க வேலை இன்னும் சொல்லலை எதுவுமே. சரி சொல்லாட்டி போச்சா நம்ம கீரை எடுத்துக்கலாங்க. சும்மா இருக்க முடியாது. பாருங்க போர் அடிக்குது. இந்த வாரமே கீரையாவது எடுத்திருக்கேன், அதுவும் எடுக்கலைங்க. அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா வண்டி மைலேஜ் கிடைக்கல, அதையும் ரெடி பண்ணலான்ட்டு அப்படியே இந்த வாரமே போயிடுச்சுங்க.
அப்புறம் ஒர்க் ஷாப்புக்காருக்கு வேலை இருந்தனால அவர் பார்க்கல. அதனால் நம்ம நாளைக்கு வண்டியை ரெடி பண்ணுறேன்னு அப்படி கொண்டு போய் நல்லா ரெடி பண்ணிவிட்டு மைலேஜ் கிடைக்கிற மாதிரி பார்த்துட்டு நம்ம கீரை வியாபாரம் பண்ணலாம். நம்மளுக்கு நல்ல வேலை வர வரைக்கும் நம்ம ஏதோ ஒன்று பண்ணலாம். அதுக்கப்புறம் நம்ம ஆட்டோ வாங்கலான்ட்டு இருக்கிறேங்க. ஆட்டோ எப்படியாவது ஒன்று வாங்கிட்டு நம்ம கீரை எல்லாம் வெங்காயம் கூட எடுத்தும் கூட பண்ணலான்னு ஒரு ஐடியா இருக்குதுங்க. ஏதோ ஒன்று பண்ணுறோன்னு. கொஞ்சம் தேங்காய் ஈரோட்டில் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டு போயிருந்தேங்க. தேங்காயெல்லாம் விலை கம்மியாக தான் ஹோல்சேல் ரேட்டு கொடுத்தாங்க. அது வாங்கிட்டு வந்து கூட ஒரு காய்க்கு அஞ்சு ரூபா வச்சும் கூட விற்கலாம். ஆனால் மைலேஜ் பார்த்தீங்கன்னா அது லாங்காக இருக்குது. பக்கமாக இருந்தால் கூட நான் எடுத்துகிட்டு வந்துடுவேன். அன்றைக்கி நான் பாப்பா விட்டுட்டு வரையில் மார்க்கெட் வழியாக தான் வந்தேங்க. வீடியோவும் போட்டிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது லாங்காக இருக்கிறதுனால எடுக்க முடியல. எங்கேயா இருந்தேன்னா கம்முன்னு எடுத்தேன்னா கா ஒரு காய்க்கு அஞ்சு ரூபா வச்சா எனக்கு கட்டுப்படி ஆகுங்க. அது பெட்ரோலுக்கே சரியாக போகும்னு நினைக்கிறேன். ஒரு நூறு காய் எடுத்தாலும் எப்படி பார்த்தாலும் ஒரு ஐநூறுரூவா கிடைக்குங்க. பெட்ரோலுக்கே இரநூறுவா போயிடும். அதை யோசிச்சுட்டு கம்முன்னு இருக்கிறேங்க. பார்க்கலாம் நாளைக்கு என்ன பண்ணுறேன்னு. இது ஒரு சின்ன வீடியோ, நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. எல்லாத்துக்கும் பாய்.